வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் வைஷ்ணவி. நாங்கள் இன்றைக்கு பனங்காய் பணியாரம் செய்ய போறோம்.
பனங்காயை நன்றாக கழுவோம்.
பிறகு கழுவிய பின் தலைகீழாக உடைக்கவும்.
கழுவிய
இப்படியா பனங்காய் பணியாரம் செய்யறது? இவங்கள் இப்படி சொல்லுறாங்களே. Vaishnave Travel and Leisure, உலகை சுற்றும் ஒரு குட்டி பெண். என்னோடு சுத்த நீங்க தயாரா? நாங்க போவோம். ஸ்ரீலங்கால அம்மாண்ட ஃப்ரெண்ட் வீட்டை போய் பனம்பழம் உடனே அறுத்துக்கொண்டு நல்ல ஜம்மி ஜம்மி பனங்காய் பணியாரம் செய்தாம். கனடாவில் பனங்களி வரும், அது இவ்வளோ டேஸ்டாக இருக்காது. அது உடனே செஞ்சிரு, சூப்பர் டேஸ்ட். நீங்களும் ஸ்ரீலங்கா போன நீங்களா இப்படி செஞ்சு பாருங்க, நல்ல சந்தோஷமா இருக்கும். இவர் என்ற குட்டி தங்கம் பிரௌனி குஞ்சு. இவர் என்ற பெட் ஸ்ரீலங்கால வளர்க்கிறேன். அவருக்கு காலில் கொஞ்சமா நோ வந்துட்டு அதைத்தான் நொண்டுறார். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு தாங்கோ.
என்னதான் இருந்தாலும் ஊருண்ட சாப்பாட்டுக்கு தனி சுவைதான். ஊரில் போய் சொந்தங்களோடையும் நட்புகளோடையும் இருந்து சேர்ந்து இப்படி செய்கிறது போல் ஒரு சந்தோஷம் கிடைக்காது. இது உண்மையிலேயே 2 வருடத்துக்கு முதல் எடுத்த வீடியோ, நேரம் இல்லாதால இப்போ செய்கிறேன். என் உயிர் நண்பி சசி நடேஸ்வராவில் என்னோட 6ஆம் வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணினா. அப்பெல்லாம் எங்கள்கிட்ட ஃபோன் இருக்காது. நான் ஒரு நாள் பள்ளிக்கூடம் போகாட்டிலும் என்னை தேடிக்கொண்டு வீட்டை வருவா. அவ்வளவு தூரம் அன்பான நண்பி. நாட்டு பிரச்சனையால் நாங்கள் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு மேலே தொடர்பு இல்லாமல் இருந்தோம். இப்போ மீண்டும் காங்கேசந்துறையில் ஆட்கள் எல்லாம் வந்ததால் மீண்டும் தொடர்புகள் கிடைச்சி திருப்பியும் நட்புகளை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. பெரிய சந்தோஷம். அதிலும் ஊரில் போய் இப்படி பனங்காய் பணியாரம் எல்லாம் செஞ்சு சாப்பிட்டா அதை போல் சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை. பனம்பழத்தை சுட்டு பிறகு அடித்து அதில் இந்த தோலெல்லாம் எடுத்து இப்போ நாங்கள் பனங்காயை பிணைஞ்சு சாறு எடுக்கிறோம்.
நானும் பனங்காய் புளிஞ்சு பார்த்தேன். நீங்களும் போனா அப்படி செஞ்சு பாருங்கோ.
இப்போ விறகடுப்பில் இந்த பனங்களியை காய்ச்சுறோம். இந்த பனங்களியை கொஞ்சம் அந்த வாசம் போகிறதுக்கு கொஞ்சமாக காய்ச்சி எடுக்க வேணும்.
காய்ச்சி எடுத்ததை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அப்புறம் மா போட்டு கலக்க வேணும். இப்போ எங்கட பனங்காய் பணியாரம் சுடுபடுது.
யம் யம், பனங்காய் பணியாரம் ரெடி. நல்ல சூடா டேஸ்டா இருக்குது. வாங்கோ சாப்பிட. I love Sri Lanka. I love Yazhpanam.